டாக்டர் சீட் கிடைக்க வேண்டினோம். எங்கள் வேண்டுதலை கேட்டு எங்கள் மகளுக்கு மெரிட்டில் டாக்டர் சீட் கொடுத்த ஆரோக்கிய அன்னைக்கு வெள்ளியில் ஸ்டெத்தஸ்கோப் செய்து எங்கள் எளிய காணிக்கையை அர்ப்பணிக்கிறோம். அதான் டாக்டர்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Velankanni மாதாவோட காணிக்கை கண்காட்சியகத்தை சுற்றி பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மாதாக்காக செஞ்ச நிறைய காணிக்கையை கண்ணாடி பெட்டியில் பத்திரமா வச்சுருக்காங்க மக்கள் பார்வைக்காக. அதை வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏதாவது பெரிய படிப்பு படிச்சு ஏதாவது
மாலை தங்க மாலை தானே?
பெரிய படிப்பா
நல்லபடியாக படித்து
வேலை அந்த மாதிரி ஏதாவது கிடச்சிருக்கும். ஏன்னா நல்ல சம்பளம் எடுப்பாரு இருக்கும். அதனால
இவங்க நல்ல விதமாக கல்யாணம் நடக்கணும்னு வேண்டி தாலி வாங்கி வச்சுருக்காங்க. இவங்களும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணுன்ட்டு தாலி வாங்கி வச்சுருக்காங்க. இது பெண் குழந்தை பிறந்த மாதாவுக்கு நன்றி. எல்லாம் தங்க காணிக்கை. இதெல்லாம் நம்ம இதெல்லாம் வேண்டியிருப்பாங்க. நான் உங்களுக்கு இப்படி வாங்கி வைக்கிறேன், எனக்கு எல்லாம் உடம்பு சரியாயிடணும், நல்லா படிக்கணும், நல்லா வேலை கிடைக்கணும். ஆ இங்க இருங்க, இது வாங்கி வச்சிருக்காங்க பாருங்க. அனி அனி இதுவும் தாலி தான். ஜவுமாலை, தங்கத்துல ஜவுமாலை. ஆ வாங்க. இந்த தொட்டில் இது டாக்டர் ஆகணுன்ட்டு ஸ்டெத்தஸ்கோப். இது என்ன மீன் எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க, வெள்ளியில மீன். ஆ தொட்டில், வீடும் தொட்டில், இதெல்லாம் தொட்டில். குழந்தை வரம் கிடைச்சதுக்காக வெள்ளியில தொட்டில். இந்த இதுல சின்ன வீடு இருக்கு பாருங்க, இங்க பாருங்க. அதுதான் குட்டி வீடு. நம்ம கொலுசு, வெள்ளி ஜெபமாலை. வீடு வீடு கட்டியதற்கு நன்றி காணிக்கை. மேலே தொட்டில குழந்தை படுத்து கிடக்குற மாதிரி. அதில் ஒரு வீடு இருக்கு குட்டி. அதுவும் ஸ்டெதஸ்கோப் தான்.
கேரளா.
ஆ.
வீடு வீடு.
ஆ ஆ ஆ வீடு கட்டினதுக்கா? அச்சுதாவை எங்க?
5 ரூபா தானே?
கேன்சர் குணமடைய. கொலுசு. அன்னைக்கு நன்றி, உடல் குணமடைந்ததற்காக. என்ன?
ஓடாத, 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 கீழே ஓடாத. டக்குனு வா.
இங்க இருங்க, ஸ்டெத்தஸ்கோப் பெருசு சீட் கிடைச்சதுக்காக.
போ, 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 போ.
இதுவும் டாக்டருக்காக தான். இது குழந்தை பிறக்கிறதுக்காக. அது என்னது? 10ஆம் வகுப்பில் நல்ல மார்க். அவிய இப்போ அவார்டே கொண்டு வந்து வச்சுட்டா பாருங்க. இப்போ நானும் 427 மார்க் தான். நானும் 427, 426 தான்.
எப்போ?
அது எத்தனை? 10th தானே? நானும் 10th இந்த மார்க் தான். எனக்கு மட்டும் ஏன் அவார்டு தரல? அவங்க ஸ்கூல்லேயே அதான் ஃபர்ஸ்ட் மார்க் தான். எங்கள் ஸ்கூலில் நானே 427 தான், 427 தான். ஆனால் எங்கள் ஸ்கூலில் நான் ஃபஸ்ட்டு கிடையாது, 10வதுக்குள்ளே தான். அஸ்வின், கை நீட்டாம இரு.
நம்ம இதுதான் காணோம்.
சங்கு ஏழை பிள்ளை கிருஷ்ணன் சங்கு.
ஆ? அது எதுக்கு?
பிள்ளை பிள்ளை வர்றதுக்காகலாம். நவுலு, நான் சித்தப்பா கூட போறேன், நீ அந்த சித்தப்பாக்கு முன்னாடி போ.
இல்ல ஸ்ரீ, நம்ம இதுதான் பார்க்கணும்னு இருக்கேன்.
நான் அக்கா வேற பாக்குது. வீடு நம்ம முன்னாடி போங்க. இல்ல ஏதோ வேண்டி வச்சிருக்க, படிச்சதுக்கு தான். வெள்ளி பேனாலாம் வச்சுட்டு வெள்ளி கொடி, வெள்ளி பேனா.
நான் வச்சுட்டே இருக்கேன்.
இது இருக்கு.
என்ன இருப்பாங்க?
உடல் நலம் குணமடைய கல் இருக்குமா இருக்கும், ஸ்டோன் ஏதாவது. மெடலே கொண்டு வந்து வச்சிருக்கா. என்ன மெடல்ப்பா?
வெள்ளி தான், வெள்ளி தான்.
வெள்ளி மெடலா? ஆ, பெருசா இருக்கு. என்னது?
சித்தி
சாம்ப் என்ன
இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கல்ல?
கொடுக்க மாட்டாங்க, இங்கே தான் இருக்கும்.
இந்த இது யாருக்கா எடுத்துட்டு போற முழுசா?
பெருசு, இந்த பாரு பெருசு.
அது ஒரு ரூபா தருவாங்க.
இதெல்லாம் உடம்பு சரியானதுக்கு தானே, பெரிய வேண்டுதலா இருக்கும் அதெல்லாம். இதுவும் அதே மாதிரி தான். அதான் இதெல்லாம் பேர் போடல. இது என்ன தங்கமாப்பா?
வீடு ஆமாம், அது வீடு தாங்க.
ஆ, தங்கத்துல வீடா? வீடு கட்டினதுக்கு தான். இது தங்கத்துல சிலுவை மாதிரி இருக்கு, கோல் மாதிரி. அதுக்கப்புறம் கீழே இறக்கி இருக்குல்ல, அங்க ஒரு வீடு, அது தங்கம். நீங்க நான் இந்த பக்கம் வந்துடுறேன்.
நீ ஸ்லோவாக போகாத மாதிரி நை எனக்கு இறங்கு மாதிரி நான் போயிட்டே இருக்கணும்.
என்ன செய்யணும்? சரி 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 சரி, வேகமா போ.
இல்லை வெளியே போயிட்டு நான் தூக்கி தூக்கி வச்சிருந்தா கரெக்டாக இருக்கும்.
ஆஹா, வேண்டாம் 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 வேண்டாம்.
பார்க்க செல்ல எடுக்க முடியல. திருப்பி திருப்பி என்னன்னு தெரியாது. ஆ
தெரியுதோ என்னவோ.
சரி,
எல்லாருக்கும் சேஸ் மாதா வேண்டுனதை செஞ்சதுனால மாதாக்கு எல்லாரும் காணிக்க வச்சிருக்காங்க. வீடு கட்டி தந்தா வீடு, கல்யாணம் முடிஞ்சா தாலி செயின் பத்திலப்பா. ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகாம இருந்திருக்கோம்.
உடம்பு சரியில்லை, கேன்சர் நோயால் இருந்து முழுமையாக
உடம்பு சரியில்லாமல? ஆ, பரவாயில்லையே, முழுமையா குணமா இருக்காவலாமே. ஏய் இருடி வர்றேன்.
ஆடாம இராம போவோம் போவோம். தொடக்கூடாதான் கண்ணாடிய. கண்ணாடியை தொட்டா போகக்கூடாது. கண்ணாடி தொடக்கூடாதான். தொடக்கூடாது. சேசு நோயை சரி பண்ணிட்டாங்களாம். அதுக்கு காணிக்கை கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வீடு வாங்கி தந்தாங்கல்ல சேசு, அதனால நம்ம வீடு வாங்கி வச்சோம். அது எங்க இருக்குன்னு பார்ப்போமா? அது காணிக்கை தான்.
8 வருஷமா குழந்தை இல்லை.
என்னதான் ஹிஸ்டரி ஆஃப் Velankanni தான்.
அது ஃபர்ஸ்ட்.
முதல்ல இருக்கிறோம் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு. இங்க இருங்க, முதல்ல அப்படி, அடுத்து வரிசையா.
இது என்னதுக்கு பஸ்ஸா?
கை வலிச்சு போச்சு. எனக்கு கொஞ்ச நேரம் தூக்கினாக்கே கை வலிச்சுது. எங்க அப்பாவுக்கு கை வலிக்காதுல? கையை விடு,
Baba, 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 Appa, Bung, Bung,
சத்தம் போடக்கூடாது.
எங்கள் அப்பாவா அம்மாவா அம்மா அப்பாவா அப்பாவா எங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா எங்க அப்பா.
B B bam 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 bam
இல்ல, இன்னும் இருக்கா?
bam.
முடிஞ்சுட்டா? அங்க இருக்கா? முடிஞ்சுட்டா?
Bam.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து முடிச்சாச்சு. நாங்களும் வீடு வாங்கினதுக்காக ஒரு சின்னதாக காணிக்க வச்சுருந்தோம். அதை தேடி பார்த்தோம், எங்கள் கண்ணில் படல. அப்புறம் அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்டதுக்கு நாங்கள் மாதம் மாதம் புதுசு வர்றதை வச்சுட்டு பழசை எடுத்து உள்ளே வச்சுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, மாதாவோட அற்புதங்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. ஸோ உங்களுக்கும் வேண்டும்னா கண்டிப்பாக Velankanni மாதாட்ட வேண்டிக்கிறங்க, கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.